மத்திய அரசுக்கு முதுகெலும்பே கிடையாது, தமிழகத்திற்கு பறந்து பறந்து வந்தால் மோடி ஆட்சியை பிடித்துவிட முடியுமா என அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் கேள்வி. இந்த போராட்டத்தில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக பங்கேற்பு. தமிழகத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதையை ஒழிக்க தவறிய திமுக அரசை கண்டித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி பேருந்து நிலையம் முன்பு மனித சங்கிலி போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி மாவட்ட செயலாளருமான எஸ்பி சண்முகநாதன் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன், மத்திய அரசுக்கு முதுகெலும்பே கிடையாது, தமிழகத்திற்கு மோடி பறந்து பறந்து வந்தாலும் ஆட்சியை பிடித்துவிட முடியுமா, அரிசி விலையை கூட்டிவிட்டீர்கள் என்ற அவர், தமிழகத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதையை தடுக்க தவறிய திமுக அரசுக்கு மக்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, அகில உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா ஆட்டோ தொழிற்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவணன், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செண்பகச்செல்வன், செல்லப்பா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சகாயராஜ், சாம்ராஜ், மைதீன், வட்டச் செயலாளர்கள் நௌஷாத் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம். இந்த மத்திய சர்க்கார் முதுகெலும்பே கிடையாது, இந்த மோடிக்கு முதுகெலும்பே கிடையாது. அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டான், எதுவுமே செய்யறது இல்ல. தமிழ்நாட்டுக்கு நீ பறந்து பறந்து வந்தாங்களே, நீ ஆட்சி பிடிச்சிருவியா? தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு ஏமாளியா? இதான் அரிசிக்கே விலையை கூட்டிட்டிய. அந்த அளவுல இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். இந்த மனித சங்கிலி போராட்டம் என்பது இன்னைக்கு தமிழக மக்களிடையே இருக்கின்ற உணர்வுகளை தூண்டும் விதமாக, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு தமிழகத்தில் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கின்றது. தூத்துக்குடி நகர மக்கள் நன்றாக தெரிந்து கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர்கள் யாரை நிறுத்துகிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்கும் போது தமிழகத்தில் இருக்கின்ற இந்த கஞ்சா ஒழியும் போதைப்பொருள் மாநிலம் இங்கே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.